அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு தல்பியாவின் வார்த்தைகள் அப்துல்லாஹிபின் அமர் அதி அல்லாஹு அனுகுமா அவர்கள் கூறினார்கள் லப்பைக் அல்லாஹும் லப்பைக் லப்பைக் லா ஷரீக் லக்க லப்பைக் இன்னல் ஹம்த வ நியமத்த லக்கவல் முல்க் லா ஷரீக் லக் என்பது அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹ் ஒலைவு செல்லம் அவர்கள் சொன்ன தல்பியா ஆகும் இதோ உன் அழைப்பை ஏற்று வந்துவிட்டேன் யா அல்லாஹ் உன் அழைப்பை ஏற்று வந்துவிட்டேன் உனக்கே நான் கீழ்படுகிறேன் உனக்கு துணை கிடையாது உனக்கே எல்லா புகழும் அருட்கொடையும் ஆட்சியும் உனக்கே உரியன உனக்கு இணையானவர் எவரும் இலர் இந்த செய்தி ஸ்ஹீஹ முஸ்லீமில் இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஹஜ்ஜி என்ற கடமை அல்லது அம்ரா என்ற வழிபாடு இவைகளை நிறைவேற்றுகின்ற போது எஹராம் என்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வந்ததற்கு பின்பாக இந்த தல்பியா வார்த்தைகளை மொழிய வேண்டும் நூற்றுக்கணக்கான கணக்கான முறைகள் அதை உச்சரித்து கொண்டே வேண்டும் அதனால் அதனுடைய அழகிய பரிமாணங்களை அறிந்து கொள்வது மிகவும் பயனுள்ளதும் முக்கியமானதும் கூட அதன் மூலமாக ஒவ்வொரு முறை தல்வியாவை சொல்லும் போதும் உரையாடுவதன் வித்தியாசமான இனிமையை நாம் சுவைக்க முடியும் நீங்கள் அதை நேசம் பாசம் ஆவலுடன் திரும்ப திரும்ப கூறுவீர்கள் தல்வியாவுடைய ஒவ்வொரு வாக்கியத்திற்குள்ளும் அடுக்கடுக்கான கருத்துக்கள் பொதியப்பட்டிருக்கின்றன அவற்றை மொழியும் போது கருத்தையும் நினைவுகூறும்போது அல்லாஹ்வுடன் நமக்குள்ள தொடர்பு உறுதியாவதுடன் நம்முடைய ஹஜ் அல்லது அம்ரா என்ற இந்த விஷயங்கள் உண்மையிலேயே நினைவில் நிற்கக்கூடியதாக ஆகிவிடும் நபிசல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்கள் கூறினார்கள் ஒருவர் தல்வியாக சொல்லும்போது அவருடைய வலது மற்றும் இடது பக்கங்களில் கிழக்கு மற்றும் மேற்கில் எட்டிய தூரம் வரை உள்ள கற்கள் பாறைகள் மண்கட்டிகள் அவரோடு சேர்ந்து அந்த தல்பியாவையும் ஒழிகிறது எனவே நீங்கள் தல்பியா சொல்லும்போது உங்களுடைய கற்பனையை பயன்படுத்தி பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் சமவெளிகளிலும் உங்களை சுற்றியுள்ள அனைத்தும் நீங்கள் கூறும் தல்வியாவை திரும்ப சொல்வது போல் ஒரு உணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அதுதான் நிதர்சனமான உண்மை நீங்கள் தல்வியா ஓதும்போது உங்களை சுற்றியுள்ள படைப்புக்கள் அனைத்தும் உங்களுடன் சேர்ந்து கூட்டாக ஓதுவதை நீங்கள் உணர்கின்ற போது அந்த தல்வியாவினுடைய தன்மை நமக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலே சிலர் தல்பியாவை உறக்கச் சொல்வதற்கு யோசிப்பது உண்டு தல்பியாவை ரொம்ப அளவுக்கதிகமான சப்தத்தோடு சொல்ல வேண்டும் என்பது அல்ல ஆனால் நம்முடைய ஹஜ் அல்லது அம்ராவுடைய நிகழ்வின் போது அல்லாவுக்கு முன்னால் இருக்கிறோம் என்கின்ற நிலைப்பாடு அல்லா அவருடைய வீட்டிற்கு வரக்கூடிய மாபெரும் அருட்கொடையை நமக்கு வழங்கியிருக்கிறான் என்கின்ற உணர்வும் உறக்க சொல்லாமல் இந்த பெரும் சந்தர்ப்பத்தை ஒருபோதும் தவற விட்டுவிடக்கூடாது எனவே தல்பியாவை ஆண்கள் சப்தமிட்டுத்தான் ஒழிய வேண்டும் நாம் மென்மையாக சொல்கின்ற ஒருவேளை நம்மை சுற்றியுள்ள கற்கள் பாறைகள் மண் அனைத்தும் நம்முடன் இணைந்து தல்வியாக கூறுவதையும் நமக்கு அவை சாட்சியாக இருப்பதையும் நாம் தவறவிடுகிறோம் என்ற நிலைதான் ஏற்படுகிறது காரணம் நாம் கூறுகின்ற தல்வியாவை அவைகள் கேட்கவில்லை என்பதை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது அவைகள் நன்றாக சபிமடுக்கிறது இந்த கற்கள் பாறைகள் மண் அனைத்தும் நிலங்களிலேயே மிகச்சிறந்த மக்காவை சேர்ந்தவை என்பதை நாம் புரிந்து கொண்டு தல்வியாவை உறக்க சப்தமிட்டு மொழிந்து அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வோமாக எல்லாம் அல்லா அல்லா அருள்வாலிப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வபர்காத்தும்